ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். இன்றைய தினம் திருவானைக்காவலிலே பஞ்சப்பிராகார உற்சவம். வேறு எந்த சிவாலயத்திலும் கிடைக்காத காட்சி இங்கு மட்டுமே வருடத்திற்கு ஒரே ஒரு முறை மட்டும் காண கிடைக்கும். சுவாமி அம்பிகையுடைய அலங்காரத்திலும் அம்பிகை சுவாமியுடைய அலங்காரத்திலும் வெள்ளி மஞ்சத்திலே பஞ்ச பிராகாரங்களிலுமே வீதி உலா காண்கிறார்கள். சிவமே சக்தியாக, சக்தியே சிவமாக வலம் வரக்கூடிய அற்புதமான காட்சி. லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்கிற போது திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரியை நினைவூட்டக்கூடிய திருநாமங்கள். மகாபத்மாட்டவி சம்ஸ்தா, மகாபத்மம் எனும் சிறந்த யானைகள் நிறைந்த காடு கஜாரண்யம். அந்த கஜாரண்யம் எனப்படும் திருவானைக்காவலிலே உறையும் அகிலாண்டேஸ்வரி அந்த நினைவுக்கு வருவா. அதே மாதிரி தாடங்க யுகலீபூத தபனோட்டுப மண்டலா அப்படின்னாலே ஸ்ரீசக்கர தாடங்கங்களோடு காட்சி கொடுக்கக்கூடிய அந்த அம்பாளுடைய திருமுகம் நமக்கு வந்து போகும். இப்போ சுவாமி அம்பாளாகவும் அம்பாள் சுவாமியாகவும் வருகிறார்கள். லலிதா சஹஸ்ரநாமத்திலே அம்பிகையை போற்றுகிற போது சிவா அப்படின்னு ஒரு திருநாமம். சிவனோடு அபின்னமானவள், சம்ஹாரிணி அழித்தல் தொழிலை செய்பவள், ருத்ரரூபா ருத்ரன் வடிவானவள், ஈஸ்வரி ஈஸ்வரன் வடிவானவள், சதாசிவா சதாசிவனாக இருப்பவள் அப்படின்னு சிவபரமான திருநாமங்கள் வருகிறது. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது நாமா எல்லாத்துலேயுமே ரொம்ப முக்கியமான ஒரு திருநாமம். சிவசக்தி ஐக்கிய ரூபிணி, சிவன் சக்தி இவர்களின் சாமரஸ்யமாக இருப்பவள். அப்படி இருக்கக்கூடிய சுவாமியும் அம்பாலும் தங்களுக்குள் பேதம் இல்லை என உணர்த்தக்கூடிய அற்புதமான காட்சி இன்றைய தினம் சிறப்பாக நம் கண்களுக்கு இனிய விருந்தாக ரொம்ப அழகாக திருவானைக்காவலிலே கிடைக்கும். இன்றைக்கி ஆன்மீகத்தில் பெரிய பிரச்சனையே இதுதான். பக்தி மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு எப்போ பார்த்தாலும் இந்த முகநூலும் சரி வாட்ஸ்அப்லேயும் சரி, தான் வணங்கும் தெய்வம் உயர்ந்ததா இந்த தெய்வம் உயர்ந்ததா, சிவன் பெரியவரா விஷ்ணு பெரியவரா, அம்பிகை பெரியவளா சுவாமி பெரியவளா, இல்லை முருகப்பெருமான் பெரியவரா விநாயகர் பெரியவரான்னு இப்படியே வாத பிரதிவாதங்கள் தினந்தோறும் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஆனால் இறைவன்களுக்குள் அப்படி ஒரு பேதம் கிடையாது. அதனால தான் இங்கே சுவாமி அம்பாளாகவும் அம்பாள் சுவாமியாகவும் வீதி உலா காண்கிறார்கள். லலிதா சஹஸ்ரநாமமே அம்பிகையை ஆராதிக்கும் போது சிவசக்தி ஐக்கிய ரூபமாக ஆராதிக்க வேணும்னு தான் சொல்லுது. அப்படி இருவருக்கும் எந்த பேதமும் இல்லாத ஒரு அற்புதமான காட்சி. இதற்கு பின்புறம் ஒரு சின்ன கதை உள்ளது. சுந்தன் உபசுந்தன் ரெண்டு அசுரர்கள் தங்களாலேயே தங்களுக்குள் மரணம் வர வேண்டும் அப்படின்னு பிரம்மாவிடத்தில் ஏற்கனவே வரம் பெற்றிருந்தார்கள். அகங்காரத்தினாலே தேவர்களையும் மனிதர்களையும் மிகுந்த கொடுமைகள் செய்கிறார்கள். துயரம் தாங்காத தேவர்கள் பிரம்மாவை சரணடைய அவர்களுக்குள் ஒற்றுமையை குலைத்து போர் புரிய வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அப்சர ஸ்திரீயை படைக்கிறார். தேவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே சதுர்முகன் ஒவ்வொரு அழகுள்ள வஸ்துக்களிடமிருந்தும் எல்லளவு எல்லளவு அழகை எடுத்து எடுத்து மிக அபூர்வமான ஒரு பெண்மணியை படைக்கிறார். அங்கனம் படைக்கப்பட்டவளாதலின் அவள் திலோத்தமை அப்படிங்கிற பெயர் பெறுகிறாள். அழகிலே மின்னல் கொடி போலவும், கண்களிலே கமலம் போலவும், பற்களிலே நிலவு போலவும், அவளுடைய கூந்தல் வந்து மயில் தோகை போலவும், கை கால் நகங்களிலே ஸ்படிக ஜபமாலை போலவும், தேக காந்தியினாலே மன்மதனை விருத்தி செய்பவள் போலவும் அவ்வளவு அழகா இருந்தாளாம். இந்த அதிலாவண்யம் வாய்ந்த திலோத்தமையை கண்டவுடன் பிரம்மாவுடைய மனது மன்மதனாலே பீடிக்கப்படுகிறது. தந்தை என்றும் பாராமல் அவரே என்ன பண்றார், திலோத்தமையை அடைய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அவளை அணுகுகிறார். அந்த செயலை கண்டதும் பலாத்காரம் செய்து விடுவாரோ என்று அஞ்சி மான் வடிவம் எடுத்து திலோத்தமை ஓடுகிறாள். கமலாசனனும் ஆண்மானாகி அவளை பின்தொடர்ந்து ஓடுகிறார். இதை கண்ட பரமசிவன் வேட உருவம் தாங்கி சிவன் பெண்ணிடம் ஆசை கொண்டு ஓடக்கூடிய பிரம்மாவின் மீது ஒரு சரத்தை விடலாம்னு ஆரம்பிக்கிறார். வேட வேடம் பூண்டு வருபவர் பரமசிவனேன்னு உணர்ந்த சதுர்முகன் என்ன பண்றார், வெட்கி அவர் திருவடிகளிலே விழுந்து தனது அபசாரத்தை க்ஷமிக்கும்படி வேண்டார். அன்றியும் சிவனது பானத்திற்கு உரியவர் திரிபுரர், அந்தகன் அல்லது காலன் ஆதலினாலே சரத்தை உபசம்ஹாரம் செய்யும்படி பிரார்த்தித்தனர். சங்கரனும் சரத்தை அவர் மீது விடாது பானப்பெட்டியிலேயே மறுபடியும் வைத்து விட்டார். சுவாமி மன்னிச்சிட்டார். ஆனாலும் பெண்ணின் மீது ஆசை கொண்ட காரணத்தினாலே படைக்கும் திறனானது பிரம்மாவை விட்டு சென்று விடுகிறது. ஸ்திரீ தோஷம் ஏற்பட்டு விட்டது. அதனால் அவர் திருவானைக்காவல் என்று சொல்லக்கூடிய அற்புதமான இந்த திருத்தலத்திற்கு வருகிறார். பிரம்ம தீர்த்தத்தை உண்டாக்கி மீண்டும் படைக்கும் தொழிலை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் ஸ்திரீ தோஷத்திலிருந்து தனக்கு முக்தி அளிக்க வேண்டும் அப்படின்னும் சுவாமியையும் அம்பாளையும் கடுமையான தவம் செய்கிறார். தவத்துக்கு மெச்சிய இறைவன் அவருக்கு காட்சி கொடுக்கறதுக்காக கிளம்புகிறார். அம்பிகை எப்பயுமே சுவாமி வரம் கொடுக்கணும்னா கூட அம்பாளும் இருக்கணும். ரக்ஷகம்னாலே தேவி உடன் இருக்க வேணும். அம்பாள் தானும் வருகிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். அப்போ தான் சுவாமி சொல்கிறார், ஏம்மா அவன் தான் படைத்த மகளையே விரும்பியவன், நீயோ மகா திரிபுர சுந்தரி, உன்னுடைய அழகு அற்புதமான வடிவழகோடு கூடியவளம்மா, உன்னையும் அவன் தவறான நோக்கத்திலே பார்த்து விட்டால் அது நலமாக இருக்காது அப்படின்னு சுவாமி சொல்கிறாராம். அப்போ இருவரும் பேசி என்ன முடிவுக்கு வராங்கன்னா, சுவாமி நான் வந்து உன்னுடைய வடிவத்திலும் நீ என்னுடைய வடிவத்திலும் போய் பிரம்மாவுக்கு காட்சி கொடுத்துடலாம். ஒருவேளை தவறான கண்ணோக்கத்தோடு பார்த்தா அது என்னை சார்ந்துவிடும். நான் ஆணாக இருக்கிறபடியினாலே அது வந்து ஒரு பெரிய இழிவையோ அல்லது அவருக்கு மேலும் பாபத்தையோ கொடுக்காதுன்னு சுவாமி சொல்கிறார். உடனே சுவாமி புடவையை சார்த்தி கொண்டு சுவாமி அம்பாலாவே மாறிட்டார். அம்பாள் கச்சையை அணிந்து கொண்டு, சுவாமி எப்படி பஞ்சகச்சம் அணிந்திருப்பாரோ அந்த மாதிரி பஞ்சகச்சம் அணிந்து கொண்டு மாந்தோல் மர உரியெல்லாம் சார்த்தி கொண்டு அழகாக இருவரும் பிரம்மா முன்னாடி போய் பிரம்மாவுக்கு காட்சி கொடுத்து அவருடைய அந்த மன வருத்தத்தை நீக்குகிறார்கள், தோஷத்தை அகற்றுகிறார்கள், அவருக்கு மீண்டும் படைக்கும் ஆற்றலை வ வழங்குகிறார்கள். அப்படி வழங்குகிற போது பிரம்மாவுக்கு பார்த்ததும் கண்டுபிடிச்சிட்டார், அவருக்கு கூனி குறுகிடுத்து. எதுக்காக சுவாமி இப்படி பண்ணணும் அப்படின்னா, மீண்டும் அவருக்கு அந்த தப்பு செய்யக்கூடிய எண்ணம் ஏற்படவே கூடாது அப்படின்னா அது கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணும். அந்த ஒரு எப்போ வரும் அந்த மாதிரி ஒரு எண்ணம்னா, இவங்க நேரடியாகவே வந்து இப்படி தரிசனம் கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பவும் பிரம்மாவோ சரின்ட்டு மன்னிச்சிட்டார் சுவாமி. மறுபடியும் பிற்காலத்தில் எதனா ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் எப்போ சுவாமி அம்பிகையாகவும் அம்பாள் சுவாமியாகவும் வந்து விட்டார்களோ, நாம் தேவியையே இப்படி பார்த்துருவோம்னு அம்பாளே நம்மளை இப்படி நினைத்து விட்டாலேன்னா காலா காலத்துக்கும் அவரால் எந்த பெண்களையும் அவ்வாறு ஏறெடுத்து பார்க்கக்கூடிய எண்ணம் மீண்டும் முளைக்கவே முளைக்கக்கூடாது அப்படிங்கிற உயர்ந்த எண்ணத்தில் தான் சுவாமியும் அம்பாளும் அப்படி ஒரு திருவிளையாடலை புரிந்து பிரம்மாவுக்கு அனுகிரகம் செய்தார்கள். அப்பேற்பட்ட காட்சி ஒவ்வொரு ஆண்டும் பிரம்மாவே நடத்திய அந்த பிரம்மோற்சவம் மண்டல பிரம்மோற்சவமாக எட்டு திக்கிலும் கொடியேற்றப்பட்டு ரொம்ப அற்புதமாக நடைபெற்று கொடியிறக்கம் நிகழ்ந்து இறுதி நாளான நிறைவு நாளான இன்றைய தினம் பஞ்ச பிராகார உற்சவம். சுவாமி ரொம்ப அற்புதமான காட்சி. அப்படியே திருவடிகளை மடித்து வெள்ளி மஞ்சத்திலே அமர்ந்து கொண்டு ஒரு பெண் திருமண சடங்குல எப்படி அந்த குத்தக்காலிட்டு அமர்ந்து கொண்டிருப்பாங்களோ அப்படி அமர்ந்து கொண்டு கைகளிலே அழகான கிளியை ஏந்தி கொண்டு ஜடை சார்த்தி கொண்டு மூக்குத்தி தரித்து கொண்டு அம்பாளுடைய திருமாங்கல்யத்தை அணிந்து கொண்டு பட்டுப்புடவையை சார்த்தி கொண்டு சாக்ஷாத் மகா திரிபுர சுந்தரியாகவே சுவாமி அப்படியே ஜம்முன்னு அமர்ந்துட்டு இருப்பார். இந்த விஷயம் தெரிஞ்சு நாமெல்லாம் கோவிலுக்கு போகிறோம், சுவாமி தான் அம்பாள் வடிவத்தில் இருக்கிறார் அப்படின்னு நமக்கெல்லாம் தெரியும். நிறைய பேருக்கு தெரியாமல் சாதாரணமாக கோவிலுக்கு வந்தாங்கன்னா அம்பாள் தான் நினச்சி வணங்கி விட்டு செல்லக்கூடிய அளவுக்கு சுவாமி அப்படியே அம்பிகையாகவே மாறி இருப்பார். அம்பாளை பார்க்கணும், பட்டு வேஷ்டி அணிந்து கொண்டு பூணூல் அணிந்து கொண்டு ஜடையின்றி அபயவரத அஸ்தம் சார்த்தி கொண்டு ருத்ராட்ச மாலையை தரித்து கொண்டு நெற்றியிலே திருநீர் துலங்க சாக்ஷாத் பரமேஸ்வரன் எப்படி இருப்பாரோ ஜம்புகேஸ்வரர் எப்படி இருப்பாரோ அப்படியே இருப்பார்.
வந்தவங்க சுவாமி தான் அப்படின்னு நினச்சிட்டு வணங்கி போகக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். அப்பேற்பட்ட அழகான காட்சி, சிவம் சக்தியாக, சக்தியே சிவமாக காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு திருநாள் இன்றைய தினம். அந்த சிவசக்தி பேதத்தை எல்லாம் கடந்தவர் இறைவனும் இறைவியும் அப்படிங்கிறத பிரம்மாவுக்கு மட்டும் உணர்த்தவில்லை, நம் போன்று அறியாமையினாலே வாதம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கும் உணர்த்துவதாகத்தான் ஐதீகம். அதை உணர்ந்து பேதமின்றி இறைவனை வணங்க வேணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். எதனால் சுவாமி ஐந்து பிராகாரங்கள் வலம் வருகிறார்கள்னா அதுலேயும் ஒரு தத்துவம். அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் எனும் ஐந்து பிராகாரங்களையும் இறைவரும் அன்னையும் எழுந்தருளி சேவை சாதிக்கக்கூடிய நாளிலே நாமும் இந்த ஐந்து பிராகாரங்களையும் அம்பிகையோடும் சுவாமியோடும் வலம் வந்து இறைவனுடைய நாமங்களை பாராயணம் செய்து கொண்டு வலம் வரணும். அதுதான் ரொம்ப விசேஷம். அவர்கள் நினைவாக ஒரு பக்தி எண்ணத்தோடு சுவாமியோடும் அம்பாலோடும் வலம் வருகிற போது நமக்கு மகத்தான புண்ணிய பலன்கள் எல்லாம் கிடைக்கும். சிவசக்தி ஐக்கிய ரூபமாக சுவாமி அம்பிகையாக, அம்பிகை சுவாமியாக வருவது இந்த ஒரு திருத்தலத்தில் இந்த ஒரு நாள் மட்டுமே கிடைக்கக்கூடிய காட்சி, வேற எங்கேயுமே கிடையாது. அப்பேற்பட்ட பாக்கியம் இன்றைய தினம் கிடைக்கும். அதனால் வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் திருஆனைக்காவல் சென்று ஜம்புகேஸ்வர பெருமானையும் அகிலாண்டேஸ்வரையும் வணங்கி எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. ஜெய ஜெய காமாட்சி. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.